இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
கோவையில் பாஜக ஃபியூஸ் பிடுங்கணும் ஆட்டத்தை ஆரம்பித்த எடப்பாடி, சப்பானி ஆன நாட்டாமை, சம டென்ஷனில் நாடார் சமூகம், இக்கட்டில் சிக்கி தவிக்கும் KN Nehru. அனைத்து கட்சிகளின் வேட்பாளர்களும் வேட்புமனுவை தாக்கல் செய்த நிலையில் எல்லா தரப்பிலும் பஞ்சாயத்துகளுக்கு குறைவில்லை. குறிப்பாக தமிழக முதல்வரும் திமுக தலைவருமான ஸ்டாலினுக்கே ஏகப்பட்ட பஞ்சாயத்துகள் வருதாம். பெரும்பாலும் இன்னும் தேர்தல் செலவுக்கு அமைச்சர் பணம் கொடுக்கவில்லை, மாவட்ட செயலாளர்களும் மந்திரிகளும் எங்களை மதிப்பதில்லை, பிரச்சாரத்துக்கு எங்களை அழைப்பதில்லை என்ற ரீதியிலேயே புகார்கள் வருகிறதா. அதேபோல் கூட்டணி கட்சிகள் தரப்பில் இருந்தும் உங்க ஆளுங்க ஒத்துழைப்பு தரதில்லை என்பது போன்ற வருத்தங்கள் தெரிவிக்கப்படுகிறதா. இதில் தானே சரி செய்ய வேண்டிய பிரச்சனைகளை சம்பந்தப்பட்டவர்களுடன் பேசி சரி செய்யும் அவர் மற்றவைகளை அமைச்சர்களிடம் சொல்லி விசாரிக்க சொல்கிறாராம். சிலருக்கு அவரிடம் இருந்து கடுமையான டோஸும் விழுகிறதாம். அதேபோல் அத்தனை தொகுதிகளின் நிலவரம் குறித்தும் மாநில உளவுத்துறை முதல்வருக்கு தினசரி ரிப்போர்ட் அனுப்புகிறதா. அந்த ரிப்போர்ட்டில் நிறைய நெகட்டிவ் தகவல் தான் இருக்கிறதாம். குறிப்பாக திமுக போட்டியிடும் தொகுதிகளில் கூட்டணி கட்சிகள் விறுவிறுப்பாக களமிறக்கினாலும் கூட்டணி கட்சிகள் களமிறங்கும் தொகுதிகளில் சக கூட்டணி கட்சிகளே அனுசரணையாக நடப்பதில்லையா. உதாரணத்துக்கு சொல்லணும்னா திமுக கூட்டணியில காங்கிரஸ் போட்டியிடும் கடலூர் தொகுதியில டாக்டர் விஷ்ணு பிரசாத் களத்துல இருக்கார். அவரு பாமக அன்புமணியினுடைய மைத்துனர். அதனால விஷ்ணுவை காங்கிரஸ்காரங்க பார்க்காம அன்புமணியினுடைய உறவுக்காரராகவே பார்த்து விடுதலை சிறுத்தைகள் ஓரம் கட்டுகிறார்களாம். அவர்கள பெரும்பாலானோர் பக்கத்து தொகுதியான சிதம்பரத்துல போட்டியிடும் தங்கள் தலைவரான திருமாவளவனுக்கு தேர்தல் பணி செய்ய சென்று விட்டார்களாம். இது காங்கிரஸ் தரப்பை அதிர வச்சிருக்கா. இந்த விவகாரம் ஸ்டாலின் பார்வைக்கு உளவுத்துறையால் கொண்டு செல்லப்பட்டிருக்கு. எனவே இது போன்ற பிரச்சனைகளையும் ஸ்டாலின் சரி செய்து வருகிறாரா. மறுபுறம் இந்த தேர்தலில் இருநூறு கோடி ரூபாய் வரை வாரி இறைக்க டார்கெட் வைத்திருக்கிறாராம் எடப்பாடி. கொஞ்சம் அடித்து ஆடினால் எட்டு தொகுதிகளில் கரையேற முடியும் என்று அவர் நம்புகிறாராம். குறிப்பாக கோவை, திருப்பூர், ஈரோடு, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், நாமக்கல், திருச்சி, நீலகிரி ஆகிய தொகுதிகளில் இலைக்கு வாய்ப்பு இருப்பதாக அவர் கணக்கு போட்டு வச்சிருக்காரா. அதுல குறிப்பா கோவையில போட்டியிடக்கூடிய பாஜக நபர் டெபாசிட் கூட வாங்கக்கூடாதுன்னு தங்களுடைய கட்சி நிர்வாகிகள் கிட்ட அறிவுறுத்தி இருக்கிறாரா எடப்பாடி. அதே மாதிரி ராமநாதபுரத்துல களமிறங்கி இருக்கக்கூடிய ஓபிஎஸும் தேனியில களமிறங்கி இருக்கக்கூடிய டிடிவி தினகரனும் ஜெயித்து விடக் கூடாது என்பதற்காக அங்கிருக்கக்கூடிய நிர்வாகிகளை அழைச்சு பேசியிருக்காரா எடப்பாடி. அவர்கள்கிட்ட அங்க திமுக ஜெயிப்பதற்கான உள்ளடி வேலைகள்ல நீங்க இறங்கினாலும் பரவாயில்ல, எக்காரணம் கொண்டு அங்க ரெண்டு பேரும் ஜெயிச்சிடவே கூடாது, அதை நீங்க தான் பாத்துக்கணும்னு முடிச்சு விட்டுருக்காரா. அண்மை காலமா காங்கிரஸ் தரப்புல சசிகாந்த் செந்திலனுடைய பெயர் அதிகமா அடிபடுது. மயிலாடுதுறை காங்கிரஸ் வேட்பாளரா வழக்கறிஞர் சுதா நிறுத்தப்பட்டிருக்காரு. இவர் ராகுல் காந்தியினுடைய நடைப்பயணம் முழுவதிலும் விடாம கலந்து கொண்டாரு. இவரை பரிந்துரைப்பது குறித்து ராகுலுக்கு நெருக்கமானவரும் திருவள்ளூர் காங்கிரஸ் வேட்பாளருமான சசிகாந்த் செந்தில் தானா. இந்த சசிகாந்த் சிறந்த புள்ளியியல் நிபுணர் அப்படின்னு சொல்றாங்க. அவர் போட்டு தந்த ஃபார்முலா கர்நாடகால எல்லாரையும் திரும்பி பார்க்க வச்சுச்சான். அதே மாதிரி ராஜஸ்தான்ல இவர் வகுத்து கொடுத்த ஃபார்முலால அங்க இருக்கக்கூடிய சிலரை சுட்டி காட்டி அவர்களுக்கு சீட் கொடுக்க வேண்டாம்னு குறிப்பிட்டிருக்காங்களா. அதை மீறி சீட் கொடுத்ததால தான் அங்க காங்கிரஸே வெற்றி பெறாம போயிடுச்சான். இப்படிப்பட்ட சசிகாந்த் சொன்னதால தான் நம்பிக்கையோடு சுதாவினுடைய பெயரை மயிலாடுதுறைக்கு டிக் அடிச்சாரா ராகுல். காங்கிரஸ்ல இந்த சசிகாந்த் செந்திலினுடைய வளர்ச்சியை விரும்பாத ப சிதம்பரம் தரப்பு இவருக்கு எதிராக சில முறை காய்களையும் நகர்த்திருக்காங்க. ஆனா சசிகாந்த ஒண்ணுமே செய்ய முடியலையா. காங்கிரசினுடைய செயல் தலைவராகவே வந்திருக்க வேண்டியவர் சசிகாந்த்னு சத்தியமூர்த்தி பவன் தரப்பே சொல்லுது. மறுபுறம் நாடார் சமூகத்தினர் நடிகர் சரத் மீது ஆதங்கத்துல இருப்பதா தகவல் வெளியாகியிருக்கு. பொதுவா நாடார் சமூகத்தினர் நடிகர் சரத்குமார ஹீரோவாகத்தான் பார்த்துட்டு வராங்க. அப்படிப்பட்டவர் விருதுநகர் தொகுதியில பாஜக சார்பில் களமிறக்க இருக்கக்கூடிய தன்னுடைய மனைவி நடிகை ராதிகாவுக்காக எல்லார்கிட்டையும் அவரு வளைஞ்சு நெளிஞ்சு குளிஞ்சு வரத யாருமே அங்க ரசிக்கலையா. எங்க நாட்டாம இப்ப சப்பானியா மாறிட்டாருன்னு அவங்க எல்லாம் ஆதங்கப்படுறாங்களா. அவர் தன் கெட்டப்ப கம்பீரமா மாத்திக்கொள்ளணும் என்று எதிர்பார்க்கிறாங்களா. அதே மாதிரி ராதிகா வெயிலுக்கு பயந்து காலையில அஞ்சு மணிக்கே பிரச்சாரத்தை ஆரம்பிச்சு கொஞ்ச நேரம் மட்டுமே பிரச்சாரம் பண்ணிட்டு கெஸ்ட் ஹவுஸுக்கு ரெஸ்ட் எடுக்க போயிடுறாங்களா. இங்க அதிமுக கூட்டணியில தேமுதிக சார்பில் களத்துல குதிச்சிருக்கக்கூடிய விஜயகாந்தின் மகனான விஜய் பிரபாகரன் தன் தந்தை தொடர்பான அனுதாபத்தை ஓட்டா மாற்றிவிடலான்னு எண்ணத்துல பரபரப்பா ஓடிக்கிட்டு இருக்காரா. அமைச்சர் நேரு இக்கட்டான சூழ்நிலையில இருக்காரா. ஒரு பக்கம் பெரம்பலூர்ல தன்னுடைய மகனை ஜெயிக்க வைக்கணும், மறுபுறம் திருச்சியில வைகோ மகனை ஜெயிக்க வைக்கணும். மேலும் மதிமுகவுக்கு சின்னம் வேற பிரச்சனையா இருக்கு. திருச்சியில திமுகவினர் பெரும்பாலானோர் பெரம்பலூர் நேரு மகனுக்காக தேர்தல் வேலைக்கு போயிட்டாங்களா. இதையெல்லாம் சமாளிச்சு நேரு ரெண்டு பேர்த்தையுமே ஜெயிக்க வச்சிடுவாரு அப்படின்னு உடன்பிறப்புகளும் மதிமுகவினரும் நம்பிக்கையோட இருக்காங்களா.
நக்கீரன் டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.